உருட்டு கட்டையோடு காத்திருக்கும் தம்பிகள் எங்கடா அந்த பெரியார் ஆதரவாளர்கள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது வீட்டை முற்றுகையிடுவதாக பெரியாரிய ஆதரவாளர்கள் ஒரு கூட்டமைப்பு போட்டு எக்கச்சக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திரண்டு நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆட்டம் கொடுக்க போவதாக தொடர்ந்து பேசிய வண்ணம் இருக்காங்க இணையத்தில். அதற்கு சற்றும் தளராமல் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் இன்றைய தினம் அதிகாலையிலிருந்தே விடிய விடிய காத்துட்ருக்காங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அதிகாலையில் இருந்தே எல்லாருமே நீலாங்கரையை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த கூட்டமும் இப்போ அங்கே அண்ணன் சீமான் அவர்களின் வீடு பக்கம் தான் நின்றுட்டுருக்கிறாங்க. பத்து மணிக்கு வருவதாக சொல்லியிருக்க இந்த பெரியாரிய ஆதரவாளர்கள் அங்கே வரணும். அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் இன்றைய தலைப்பு செய்தியாக இருக்க போகிறது. இதுவரை வரலாற்றிலே எந்த பிரச்சனை என்றாலும் கூட தனிநபர் தாக்குதல் செய்வது இல்லை தனிநபரை வந்து நோட்டமிடுவது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் செய்யவே கூடாது. ஆனால் அலுவலகத்தை முற்றுகையிடுவதுங்கிற விடயம் வந்து தொடர்ச்சியாக நடக்கும். அது ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுவதாக கூட இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு தனி நபர் தான் சீமான் என்பவர் வந்து அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்குள்ளே தான். அவரது வீட்டுக்குள்ளே அவர் வேற. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவரை முற்றுகையிடணும், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஆதாரம் தரணும், சீமான் ஒரு சங்கி அப்படின்னு இன்னும் சொல்ல முடியாத பல வார்த்தைகள், அத்தனையும் அவதூறுகள். அத்தனை அவதூறுகளையும் அள்ளி போட்டு எப்படியாவது சீமானை முடக்கிவிட நினைக்கக்கூடிய இந்த திட்டத்தை முறியடிப்பதற்காகத்தான் அத்தனை தமிழ் தேசிய ஆதரவாளர்களும் களமிறங்கியிருக்காங்க அண்ணன் சீமான் அவர்களுக்காக. இன்றைய தினம் ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தோடு தான் இந்த காலை தொடங்க இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பதிவிடுவோம்.